Welcome to Sandhya Kutty channel. இன்றைக்கி நம்ம Sandhya Kutty Channel மூலிமா ரொம்பவே டேஸ்டியான பாலக்கீரை கடையல் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இன்றைக்கி நான் எடுத்து இருக்கக்கூடிய அளவுகள் என்னன்ட்டு பார்த்தீங்கன்னா 4லேருந்து 5 பேர் தாராளமாக ஒரு டைமுக்கு எடுத்துக்கலாங்க. 100 கிராம் அளவுக்கு நான் துவரம் பருப்பு எடுத்துக்கிறேன். இப்போ இது நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் 3 டைம்ஸ் நல்லா அலசிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். குக்கரில் சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்து விட்டுக்கிட்ட பிறகு இது கூடவே ஒரு 10 பல்லு பூண்டு வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது சின்ன பூண்டுனால ஒரு 10 பல்லு பூண்டு நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் பெரிய பல்லுன்னா ஒரு 6-7 பூண்டு வந்து சேர்த்துக்குங்க. இது கூடவே நான் ஒரு 3 தக்காளி பழம் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. தனியாகவும் நம்ம வதக்கும் போதும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா பருப்பு வேக வைக்கும் போதும் சேர்த்துக்கலாங்க. நல்லா வந்து குழஞ்சி வரும், அதனால தான் நான் பருப்பு வேக வைக்கும் போதே நான் சேர்த்துக்கிறேன். நம்ம எடுத்துருக்கிற அளவுகளுக்கு 3 தக்காளி பழன்றது கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ பருப்பு வேக வைக்கிறதுக்கு தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. பருப்பை விட ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி இருந்தாலே கரெக்டான அளவாக இருக்கும். பாருங்கள், இந்த டைம்லேயே நீங்கள் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வதக்கிட்டு செய்யும் போதும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் எதுவுமே சேர்க்க கிடையாது. இதை நம்ம ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. விசில் விட்டு எடுத்துக்கிட்டோம். பருப்பு நல்லாவே வெந்து வந்திருக்கு பாருங்கள். நம்ம சேர்த்துருக்க தண்ணியும் கரெக்டான அளவாக இருக்குது. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம இப்போ வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சப்போஸ் வந்து குறைவாக இருந்ததுன்னா பிறகு சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்து ஒரு முறை மத்தால கடைஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இது போல் நான் கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த பருப்பு கடையில் வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. இப்போ தாளிக்கிறதுக்காக ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இன்றைக்கி நான் தேங்காய் எண்ணெயில் தான் வந்து தாளிக்க போகிறேன். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஆயில் வந்து நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்கள், ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. பாருங்கள், இப்போ நம்ம சேர்த்துருக்கிற கடுகு சீரகெல்லாம் நல்லாவே பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் 2 வரமிளகாவை நான் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன் ஃப்ளேவருக்காக. மீடியமான ஹீட்டில் வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு மீடியம் சைஸு பெரிய வெங்காயம், இப்போ ஒரு 10 சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்காக 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க. கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம்.
இப்போ இது நல்லா வந்து வதக்கி விட்டுடலாங்க. வதக்கும் போதே கொஞ்சமாக நம்ம பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் ஒரு அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 மீடியம் சைஸு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பு வேக வைக்கும் போதே தக்காளி பழம் நம்ம சேர்த்துருந்தோம். நம்ம எடுத்துருக்கக்கூடிய அளவுக்கு அது போதுமானதில்லை. இப்போ இந்த தக்காளி பழம் ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வரட்டுங்க. ஆல்ரெடி நம்ம பருப்பு கடையும் போதே வந்து உப்பு நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் நான் எதுவுமே உப்பு சேர்க்கல. இந்த தக்காளி பழம் மட்டும் நல்லா மசிஞ்சு வரட்டும். ஓரளவுக்கு மசிஞ்சு வந்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பாலக்கீரையை சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இப்போ நம்ம சேர்த்திருக்க தக்காளி பழம் ஓரளவுக்கு மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் பாலக்கீரையை வந்து கட் பண்ணிட்டு தண்டோட கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். ஒரு கட்ட அளவுக்கு நான் பாலக்கீரையை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தண்டோடு தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து இந்த கீரையும் நல்லா வந்து வெந்து வரணுங்க. அது வரைக்கும் நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்திருக்க கீரை வந்து நல்லாவே மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கடைஞ்சி வச்சிருக்க பருப்பை வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கொஞ்சம் வந்து திக்னஸாக வேணுமா இல்லை வந்து கொஞ்சம் தண்ணி போல் வேணுமான்னு பார்த்துட்டு சேர்த்து விட்டுக்குங்க. நான் பருப்பு வெந்த பிறகு ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். வெறும் மிளகாய் தூள் தான் நான் சேர்த்துக்கிறேங்க. இது போல் நீங்கள் சேர்த்து ஒரு முறை நீங்கள் நல்லா கொதிக்க வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா நம்ம எடுத்திருக்கக்கூடிய அந்த பச்சை மிளகாவுடைய அளவு பார்த்திங்களன்னா 3 பச்சை மிளகாய் தான் நம்ம எடுத்திருக்கோம். அது போதுமானதாக இருக்காது. இப்போ இது ஒரு அளவுக்கு நல்லா கொதிச்சு வரட்டுங்க. அது ஒரு 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்டியான பாலக்கீரை கடையல் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியிலையை போட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சுட சுட சாதத்தோட இந்த கடையில் சேர்த்து கொஞ்சமாக நெய் விட்டு கலந்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க.
பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. எங்கள் வீட்டிலலாம் இது போல் தான் நாங்கள் செய்வோம். கொஞ்சம் கூட மீதமே ஆகாது. ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். இதை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். இது சாதம் மட்டும் இல்லைங்க, எல்லா வகையான சாதம், தோசை, இட்லி இது எல்லாத்துக்கும் கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்பவே டேஸ்டியான பாலக்கீரை கடையல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.